வன்னியர் மகளிர் பெருவிழா மாநாடு பெண்களுக்கு பெருமை சேர்க்கும் மாநாடாக அமையும் என பாமக கௌரவ தலைவர் ஜி.கே.மணி தெரிவித்துள்ளார். மயிலாடுதுறை மாவட்டம் பூம்புகாரில் ஆகஸ்ட் 10ஆம் தேதி பாமக மற்றும் வன்னியர் சங்கம் சார்பில் வன்னியர் மகளிர் பெருவிழா மாநாடு நடைபெறவுள்ளது. இந்நிலையில் மாநாட்டுக்கான கட்டுப்பாடுகள் மற்றும் பாதுகாப்பு அம்சங்கள் குறித்து மாவட்ட ஆட்சியரகத்தில் மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீகாந்த் தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் பாமக கௌரவ தலைவர் ஜி.கே.மணி மற்றும் அக்கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கூட்டத்திற்கு பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய ஜி.கே.மணி, பொதுமக்களுக்கும் போக்குவரத்துக்கும் இடையூறு இன்றி முழு கட்டுப்பாட்டுடன் மாநாடு நடத்தப்படும் எனவும், இந்த வன்னியர் மகளிர் பெருவிழா மாநாடு பெண்களுக்கு பெருமை சேர்க்கும் மாநாடாக அமையும் என்றும் கூறினார்.
அதனால் இந்த மாநாடு முழு அளவில் பொதுமக்களுக்கும் போக்குவரத்துக்கும் எவ்வித இடையூறும் இல்லாமல் மிகுந்த கட்டுப்பாட்டோடு எல்லாரும் பார்த்து சரியாக மாநாடு நடத்துகிறாங்கன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த மாநாட்டை நாங்கள் நடத்துவோம். எங்கள் மருத்துவர் அவர்களும் அப்படிதான் எங்களுக்கு வழிகாட்டுதல் ஆலோசனை வழங்கியிருக்கிறாங்க. இந்த மாநாடு முழுக்க முழுக்க மாநாட்டுடைய நோக்கத்தை தான் ஏற்கனவே உங்களுக்கு நாங்கள் சொல்லியிருக்கிறோம், ஊடக வாயிலாக நாங்கள் சொல்லியிருக்கிறோம். மக்களை சீரழிக்கிற மது போதை ஒழிப்பு, பெண்மையை போற்றுகிற, குடும்பத்தை காக்கிற நோக்கத்தை கொண்டு நடத்தப்படுகிற மாநாடு. இந்த மாநாட்டில் எங்கள் மருத்துவர் ஐயாவினுடைய தொடர் கோரிக்கை கொள்கையாக இருக்கிற சமூக நீதியை நிறைவேற்ற வேண்டும். இந்த சமூக நீதியை முன்னிலைப்படுத்துகிற மாநாடாகவும் இருக்கும். இந்த மாநாட்டில் கண்ணகி கோவலன் நாடகம் உள்ளிட்ட பெண்களை போற்றுகிற, பெண்களுக்கு பெருமை சேர்க்கிற, பெண்களின் வீர தீர சாகச நிகழ்ச்சிகள் எல்லாம் கலை நிகழ்ச்சி அங்கே நடத்தப்பட இருக்குது. அதனால் போக்குவரத்து வாகனங்களை ஒழுங்குபடுத்துறது, அதை நிறுத்துறது, பெண்கள் வர்றதுனால பாதுகாப்பாக திரும்பி போகிறது, இதற்கு எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டோம். அதனால் நான் தமிழ்நாடு முழுவதும் இருந்து வரக்கூடிய அன்பு சகோதரிகளுக்கு நாங்கள் அன்பு வேண்டுகோள் மட்டுமல்ல, எல்லோரும் வர வேண்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். இந்த மாநாட்டுக்கு சகோதரிகள் நிறைய வர வேண்டும், ஆண்கள் பாதுகாப்பாளனாக அழைத்து வர வேண்டும் என்று ஊடக நண்பர்கள் வாயிலாக வேண்டுகோள் வைக்கிறோம்.